அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. தேவ்பந்திலிருந்து மௌலிதுக்கு எதிராக ஒரு பத்துவா வழியாயிருக்கிறது. ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் தான் மௌலித் ஷரீப் உருவானதாகவும் அந்த மௌலிதுகள் எல்லாம் வழிகேடானது கிட்ட பித்அத் என்றும் இமாம்கள் கூறியிருப்பதாக அந்த முஃப்தி தன்னுடைய ஃபத்வாவில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஃபத்வாவிலே இப்னு ஹஜர் இமாம் அவர்கள் மதுகல் என்ற நூலில் ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் உருவான இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய மீலாத் மௌலிதுகள் எல்லாம் கெட்ட பித்அத் என்று கூறியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இப்னு ஹஜர் இமாம் என்ற பெயரில் இரண்டு பேர் அறிமுகமாயிருக்கிறார்கள். ஒன்று அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லா, இரண்டாவது இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி மக்கி ரஹிமஹுல்லா. இந்த இரண்டு பேரும் அல் மதுகல் என்ற பெயரில் ஒரு நூல் எழுதவே கிடையாது. அபாண்டமாக இந்த இரண்டு இமாம்களின் பெயரிலும் மதுகல் என்ற ஒரு நூல் எழுதப்பட்டிருப்பதாக முஃப்தி பச்சை பொய்யை சொல்லி காட்டுகிறார். இந்த இரண்டு இமாம்களும் மௌலிதை ஆதரித்திருக்கிறார்கள். இந்த இரண்டு இமாம்களும் மௌலித் ஓதுவது சுன்னத், நல்ல காரியம், சிறப்பான காரியம் என்றே எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்னு ஹஜர் ஹஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரி என்ற நூலில் மௌலித் ஓதுவதற்கான ஆதாரத்தை ஆஷுரா அன்று யகூதிகள் நோன்பு நோற்பதை ஆதாரமாக கொண்டு அதிலிருந்து கியாஸ் பிடித்து ஒவ்வொரு வருடமும் மீலாத் விழாவையும் மௌலித் ஷரீஃபையும் கொண்டாடுவது சுன்னத் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். மேற்கண்ட ஹதீதை குறித்துவிட்டு அதற்கு கீழே எழுதுகிறார்கள், அஃபாத தாலிக ஃபி நظரி தாலிக்கல் யௌமி மின் குல்லி சனத்தின் வ ஷுக்ரு லில்லாஹி யஹ்சுலு பி அன்வாஇல் இபாதாத்தி வ சுஜூதி வ சியாமி வ சதகத்தி வ திலாவா ஐயு நிஅமத்தின் அலம மின் புரூசி ஹாதன் நபியில் கரீம் நபியுர் ரஹ்மா ஃபி தாலிக்கல் யௌம். ஒவ்வொரு வருடமும் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிறப்பின் நிஅமத்தை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் அல்லாஹுக்கு ஷுக்ரு செய்வதற்காக பல்வேறு வகையான இபாதத்துகள், சுஜூது, நோன்பு, சதக்கா, குர்ஆன் ஓதுவது உள்ளிட்டவைகளை செய்வது அல்லாஹ்வுக்கு செய்கின்ற சுக்குராக அது அமைகிறது என்று மிக தெளிவாக தன்னுடைய ஃபத்துல் பாரியில் எழுதி வைத்திருக்க, அதனை மவாஹிபுல் துன்னியா பாகம் ஒன்று பக்கம் நூத்தி நாற்பத்தி எட்டில் இமாம் கஸ்தலானி ரஹிமஹுல்லா அவர்கள் மேற்கோள் காட்டி எழுதியிருக்க, அதே போன்று ஹாஃபில் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா ஹுஸ்னுல் மக்சத் ஃபி அமலில் மௌலித் என்ற நூலில் பாகம் ரெண்டு பக்கம் இருநூத்தி இருபத்தி ஒன்பதில் மேற்கோள் காட்டி எழுதியிருக்க, தேவ்பந்து முஃப்தி கதை அளக்கிறார். அதே போன்று இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்கள் அல் ஹாசில் அன்னல் பித்அத்தல் ஹஸனத்த முத்தஃபக்குன் அலா நத்பிஹா வ அமலல் மௌலூதி வஜ்திமாஉன் நாஸி லஹு கதாலிக ஐ பித்அத்துன் ஹஸனா. பித்அத்துல் ஹஸனா என்பது எல்லாம் சுன்னத் என்பதில் இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடில்லை, அது இஜ்மா. மௌலித் ஓதுவதும் அதற்காக ஒன்று கூடுவதும் அவ்வாறே பித்அத்துல் ஹசனா என்று இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக அழகாக தெளிவாக ஃபத்வா கொடுத்திருக்க, அந்த ஃபத்வாவை சிரத்துல் ஹலபியா பாக நூத்தி பதினாலாவது பக்கத்தில் ஹதரத் நூருத்தீன் ஹலபி ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்க, தேவ்பந்து முஃப்தி இரண்டு பேருடைய பேரிலும் பொய்யையும் படுதூரையும் சொல்லி மக்களை ஏமாத்துகிறார். ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் வந்த இந்த நடைமுறையில் இருக்கும் மௌலித் ஷரீஃபை இமாம்கள் எவரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது வழிகேடு என்று சொன்னதாகவும் சொல்லுகிறார். தேவ்பந்தின் முஃப்தி தன்னுடைய ஃபத்வாவில் ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் வந்த உலமாக்கள் இமாம்கள் மௌலிது ஷரீஃப் ஓதுவது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மீலாது விழாக்கள் கெட்ட பித்அத் என்று தீர்ப்பு கொடுத்ததாக தன்னுடைய ஃபத்வாவிலே சுட்டிக்காட்டுகிறார். அவர் இமாம்கள் என்று யாரை சொல்கிறார் என்றால், ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் வந்த இப்னு தைமியா இப்னு தைமியாவின் சகபாடிகளையுமே அவர் கூறுகிறார். வழிகட்ட இமாம்களையே அவர் அங்கே தனக்கு ஆதாரமாக கொள்கிறார். சுன்னத்துல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்களை இமாம்களை அவர் புறந்தள்ளிவிட்டு வஹாபி உலமாக்களை ஆதாரமாக கொண்டு சுன்னத்துல் ஜமாஅத்து மக்களை அவர்கள் வழிகெடுக்கிறார்கள், அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள். சுன்னத்துல் ஜமாஅத்தை சேர்ந்த உலமாக்களில் இப்ன் ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, இப்ன் ஹஜர் ஹைத்தமி ரஹமத்துல்லாஹிலுடைய கருத்துக்களை நான் முன்பதிவில் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். இப்ன் ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாவுடைய மாணவர் இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா தெளிவாகவே சொல்கிறார்கள், ثم لا زال أهل الإسلام في سائر الأقطار والمدن الكبار يعملون المولد. முஸ்லிம்கள் உலகத்தின் சகல பாலக பாகங்களிலும் பெரும் பெரும் பட்டணங்களிலும் மௌலிதுகளை ஓதுவதனை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா தெளிவாக சொல்கிறார்கள்.
இமாம் முல்லா அல் கலி கார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ثم لا زال أهل الإسلام في سائر الأقطار والمدن العظام يحتفلون في شهر مولده صلى الله عليه وسلم. முஸ்லிம்கள் சகல பட்டணங்களிலும் சகல ஊர்களிலும் உலகத்தின் பல கோடிகளிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் மௌலிது ஷரீஃபினை ஒரு பெரும் விழாவாக கொண்டாடி வருகிறார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். சகல வரலாற்று ஆசிரியர்களும் இந்த கருத்தை மிக தெளிவாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் இப்னு கதீர் அவர்கள் தன்னுடைய அல் பிதாயா வன் நிஹாயா என்ற நூலில், இமாம் கஸ்தலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய மவாயிபுல்ல துன்னியா என்ற நூலில், இமாம் நூருத்தீன் ஹலபி ரஹமத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய சிரத்துல் ஹலபியா என்ற நூலில், இன்னும் இது போன்ற அனைத்து அறிஞர்களும் தங்கள் தங்களுடைய வரலாற்று நூல்களிலே மிக தெளிவாக இதை எழுதி வைத்திருக்கும் போது, இதற்காக ஒரு தனி நூலையே இமாம் அல் ஹாஃபில் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹுசனுல் மக்சத் என்ற பெயரில் ஒரு ரிசாலாவை எழுதி தன்னுடைய அல் ஹாவி என்ற ஃபத்வா நூலிலே அவர்கள் சேர்த்து வைத்திருக்க, இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய மூதாதையர்களான வழிகேடர்களுடைய ஃபத்வாவுக்களை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதில் தேவ்பந்து ஈடுபட்டிருப்பதனையும் மோசடி செய்திருப்பதனையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நடைமுறையில் இருக்கின்ற இந்த மீலாத் மௌலித் வழக்கத்தை இரபல் என்ற நாட்டில் உள்ள அரசர்தான் இந்த நடைமுறையை ஏற்படுத்தி வைத்தார்கள். அவர் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்து இந்த நடைமுறையை அவர் உருவாக்கினார். அபு சயீத் முலஃபர் என்ற அந்த அரசர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்து இதனை அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கான ஒரு நல்லதொரு அமலாக நாடி பிரம்மாண்டமாக இந்த ஏற்பாடை அவர் செய்து வந்தார். இவர் இவ்வாறு செய்வதற்கு பிரதானமான காரணம், ஈராக்கில் மௌசல் என்ற பட்டணத்தில் ஷேக் உமர் பின் முஹம்மதில் மலா என்ற ஒரு அறிஞர், ஒரு சாலிஹான கண்ணியமான ஒரு மனிதர் மௌலிது ஷரீஃபை சிறப்பாக செய்து வந்தார். இந்த நடைமுறையை பார்த்து தானும் இதனை பிரமாண்டமாக செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து மாபெரும் விழாவாக இதனை அவர் ஏற்பாடு செய்தார்.
இதனை அக்காலத்தில் இருந்த உலமாக்கள், இமாம்கள் வரவேற்றார்கள். அந்த சபையிலையும் கலந்து அல்லாஹுடைய பேரருளையும் பெருமானாருடைய பரக்கத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களுடைய உஸ்தாத் அபு ஷாம்மா ரஹமத்துல்லாஹி அலைஹ், ஷேகுல் இஸ்லாம் ஷஹாபுத்தீன் அபி முஹம்மத் அப்துல் ரஹ்மான் பின் இஸ்மாயில் பின் இப்ராஹிம் அபு ஷாம்மா என்ற பெயரில் பிரபலமான இந்த பேரறிஞர் இந்த நிகழ்வை மிகவும் பாராட்டியே எழுதுகிறார். من أحسن ما ابتدأ في زماننا في هذا القبيل ما كان يفعل بمدينة أربل جبره الله كل عام في اليوم الموافق ليوم مولد النبي صلى الله عليه وسلم من الصدقات والمعروف إظهار الزينة والسرور என்று தொடர்ச்சியாக அவர் எழுதுகிறார். நம்முடைய இந்த காலத்திலே இரபல் பட்டணத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த சிறப்பான அமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது விழாவை மிக சிறப்பாக அவர் செய்திருக்கிறார். மிக அழகான ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த நிகழ்வில் சதக்காக்கள் கொடுக்கப்படுகின்றன. அழகையும் வண்ணத்தையும் வெளிப்படுத்தி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்து வைத்து ஏழைகளுக்கு உதவி உபகாரங்கள் செய்கிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹமத்துல் ஆலமீனாக அனுப்பிய அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துகின்றவர்களாக இந்த காரியங்களை செய்கிறார்கள். இவையெல்லாம் சிறப்பான நல்ல காரியம் என்று இமாம் அபு ஷாம்மா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக அழகாகவே கூறுகிறார்கள். இதனை இமாம் கஸ்தலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய நூலிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் தோபந்தினுடைய முஃப்தி இந்த மௌலிதை உருவாக்கிய, இந்த நடைமுறையை உருவாக்கிய இரபல் நாட்டின் அபு சாயித் முலஃபர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஒரு பிழையான ஆளாக சித்தரித்து காட்ட முனைகிறார். இமாம்கள் மிக தெளிவாகவே தங்களுடைய நூல்களில் அபு சாயித் முலஃபர் அவர்களை பற்றி எழுதுகின்ற பொழுது வகான ஷஹமன் ஷுஜான் பத்தலன் ஆதிலன் மஹமூத் சீரா, அபு சாயித் முலஃபர் அவர்கள் என்ற அரசர் மிக சிறந்த ஒரு நல்ல மனிதனாகவும் வீரராகவும் துணிவுள்ளாளாகவும் நீதியானவராகவும் நல்ல குணங்கள் நற்பண்புகள் நிறைந்தவராகவும் இருந்தார் என்று அல்லாமா ஜர்கானி ரஹிமஹுல்லா அவர்கள், அல்லாமா இப்னு கதீர் அவர்கள் புகழ்ந்து சொல்கிறார்கள். அல்லாமா இப்னு கதீர் தன்னுடைய வரலாற்று நூலிலும், இமாம் ஜர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மவாஹிபுல் லதுன்னியாவுக்கு அவர்கள் எழுதிய விரிவுரையில் பாகம் ஒன்று பக்கம் இருநூத்தி அறுபத்தி இரண்டிலும் இந்த கருத்தை எழுதி வைக்கிறார்கள். இப்னு ஜவுசி அவர்கள் வகான யஹதுரு இன்தஹு ஃபி மௌலிதி அயான் உலமாயி வ சூஃபியா, மன்னர் அபு சயீத் முலஃபர் அவர்கள் ஏற்பாடு செய்த அந்த பிரமாண்டமான மௌலிது விழாவுக்கு கண்ணியமான பெரும்பெரும் உலமாக்களும் சூஃபியாக்களும் கலந்து கொண்டதாக எழுதி வைக்கிறார். அதே போன்று இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் அஹததஹு மலிக்குன் ஆதிலுன் வாலிமுன் வகசத பிஹி தகர்ருப இலல்லாஹி தஆலா வஹலர இன்தஹு ஃபீஹில் உலமாஉ வஸாலிஹூன மின் கைரி நக்கீரின், இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மீலாத் மௌலிது விழாக்களையும் சபைகளையும் நீதியான அறிஞரான அரசர் அபு சயீத் முலஃபர் அவர்கள்தான் ஏற்ப ஆரம்பித்து வைத்தார். அவருடைய சபைக்கு கண்ணியமான உலமாக்களும் சாலிகங்களும் மறுப்பில்லாமலேயே கலந்து கொண்டார்கள் என்று இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹுஸ்னுல் மக்சத் ஃபி அமலில் மௌலித் என்ற நூலில் மிக தெளிவாகவே எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த நூல் அல் ஃபதாவா லில் ஹால் ஹாவில் ஃபதாவா பாகம் இரண்டு பக்கம் இருநூத்தி இருபத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஹிஜ்ரி அறுநூறுக்கு பின்னால் வந்த இமாம்கள் அனைவருமே நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மீலாத் மௌலிதை பற்றி புகழ்ந்தும் மகிழ்ந்தும் கூறியிருக்க, அந்த சபைகள் கலந்து சிறப்பித்து பெருமானாரின் பரக்கத்தை பெற்றிருக்க, தேவ்பந்தினுடைய முஃப்தி இவற்றையெல்லாம் மறைத்து விட்டு, இல்லை மறுத்து விட்டு, தங்களுடைய இமாம்களான இப்னு தைமியாவையும் வழிகேடர்களுடைய நூல்களையும் ஆதாரமாக காட்டுகிறார்.
இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். தேவ்பந்து வழிகட்ட கூட்டம், வஹாபிசத்தை கொள்கையாக கொண்ட கூட்டம், சுன்னத்துல் ஜமாஅத்துக்கு எதிரான கூட்டம், சுன்னத்துல் ஜமாஅத்துக்களை ஆதரிக்காத கூட்டம், ஏற்காத கூட்டம், நம்பாத கூட்டம் என்று நாங்கள் தொடர்ந்து உரத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். தேவ்பந்தினுடைய ஃபத்வாக்கள் உருதுவில் இருந்ததனால் தமிழ் பேசுகின்ற மக்கள் அதனை ஏற்க மறுத்தார்கள். அவருடைய கோலம், அவர்களை பற்றிய மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அறிமுகம், இவையெல்லாம் அவருடைய கண்களையும் கல்புகளையும் மறைத்து விட்டன. இப்பொழுது மிக வேகமாக தொடர்பு சாதனங்கள் இயங்குகின்ற இந்த காலத்தில் அவருடைய வண்டவாளங்கள் எல்லாம் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றன. முதல் நாம் சொன்னோம், ஒப்புக்கொள்ளவில்லை. அவர்களாகவே இப்பொழுது வெளியாக்கி கொண்டிருக்கிறார்கள். மதிமேல் பூனையாக இருக்கக்கூடிய சுன்னத்துல் ஜமாஅத் என்று சொல்லுகின்ற உலமாக்கள் இப்பொழுதாவது அவருடைய அந்த கோலத்தையும் வேஷத்தையும் தெரிந்து விலகி இருப்பார்களா? அல்லது மார்க்கத்தை விட இவருடைய உறவுதான், நட்புதான் நமக்கு மேல், அவர்களால் கிடைத்த லாபம் தொடர்ந்து கிடைக்க வேணும் என்று ஈமானை அடகு வைத்து அவர்களை பற்றி பிடித்துக் கொண்டு நிற்பார்களா? சிந்திக்க வேண்டும். உலமாக்களே, மூமின்களே, அழிகின்ற இந்த உலகத்துக்காக ஈமானை இழக்காதீர்கள். அற்ப லாபத்துக்காக வழிகேடர்களை உங்களுடைய நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் வழிகேடர்களுடைய உறவுகளை பற்றி எச்சரிக்கிறான். வலா தர்க்கனு இலல்லதீன ஸலமு ஃபதமஸ்ஸகுமுன்னார். அநியாயக்காரர்களோடு நீங்கள் உறவு வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம், அவர்களை பிடிக்கின்ற நெருப்பு உங்களையும் தாவி பிடிக்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். லா தஜிது கோமன் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு. அல்லாஹுவையும் ரசூலையும் குறை காணுகின்ற, விரோதிக்கின்ற கூட்டத்தை ஒரு மூமின் ஒருபோதும் நேசிப்பதாக உங்களால் காண முடியாது என்று அல்லாஹ் அடித்துச் சொல்கிறார். வழிகேடர்களுடைய நேசம் மனதில் இருக்கிறதென்றால் அல்லாஹுடைய தீர்ப்பின்படி அவர்களிடத்தில் ஈமான் இல்லை, அவர் முஸ்லிம் அல்ல என்பதுதான் அர்த்தமாகும்.
உலமாக்களே, கண்ணியம் பொருந்திய முஸ்லிம் சகோதரர்களே, அல்லாஹுடைய கூற்றின் அடிப்படையில் உங்களுடைய ஈமானை நீங்கள் உரசி பார்க்கப் போகிறீர்களா, அல்லது தோபந்துகளுடைய கொள்கையில் உங்களுடைய ஈமானை பார்க்கப் போகிறீர்களா? தோபந்துகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காழ்ப்பும் வெறுப்பும் கொண்டவர்கள் என்பதனை இப்பொழுதாவது தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதாவது தெரிந்து அவர்களிலிருந்து தூரமாகி விடுங்கள். ஈமானை இழக்க துணியாதீர்கள். இவர்கள் பெருமானா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேவலமாக பேசியவர்கள். அவருடைய ஒவ்வொரு பேச்சும் இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஈமானுக்காக உலகத்தை துறக்க துணியுங்கள். உலகத்துக்காக மறுமை இழக்க துணியாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.